Sivagamiyin Sabatham முப்பத்தி எட்டாம் அத்தியாயம். கமலி. காஞ்சி மாநகரத்துல சக்கரவர்த்தியின் பிரதான அரண்மனைக்கு பின்புறத்துல விஸ்தாரமான பூந்தோட்டம் இருந்தது. பூந்தோட்டத்தின் பின் மதில் சுவரையொட்டி சில சிறு கட்டிடங்கள் இருந்தது. அதுல சில குதிரை லாயங்கள், சில ரதங்களை நிறுத்தும் கொட்டடிகள், மற்றவை ரதசாரதிகளும் தோட்டக்காரங்களும் வசித்த வீடுகள். அந்த வீடுகள்ல ஒரு வீட்டுக்கு முன்னால கண்ணபிரான் ஓட்டி கொண்டு வந்த ரதம் நின்னுச்சு. ரதத்தின் சத்தத்தை கேட்டு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பெண் குதூகலமா குதிச்சுக்கிட்டு ஓடி வந்தா. கமலி, யார அழைச்சிட்டு வந்திருக்கேன் பாருன்னு சொல்லிக்கிட்டே கண்ணபிரான் ரதத்திலிருந்து குதிச்சான். அதே சமயத்துல ரதத்திலிருந்து சிவகாமி இறங்குறத பார்த்த கமலி ஒரே பாய்ச்சலா பாய்ந்து போய் சிவகாமிய ஆர்வத்தோட கட்டிக்கிட்டா. அப்போ வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பெரியவர் வந்தாரு. அப்பா, யார் வந்திருக்காங்க பாருங்க அண்ணா கண்ணபிரான். அந்த பெரியவர் உத்து பார்த்துட்டு வாங்க ஐயான்னு சொல்லிக்கிட்டே ஆயனரின் பக்கத்துல போனாரு. பெரியவரும் ஆயனரும் பேசிக்கிட்டே வீட்டு திண்ணையில உட்கார்ந்தாங்க. கமலியும் சிவகாமியும் உள்ள போனாங்க. சிவகாமியும் கமலியும் குழந்தை பிராயத்திலிருந்து தோழிகள். ஆயனர் காஞ்சியில இருந்த காலத்துல அவருடைய வீட்டுக்கு அடுத்த வீட்டுல கமலியின் பெற்றோர்கள் வசித்தாங்க. சிவகாமி குழந்தையா இருந்த போதே அவளை காட்டிலும் ஒன்றரை வயது மூத்தவளான கமலி சிவகாமிய தன் மடியில வச்சுக்கிட்டு தங்கச்சின்னு அருமையா கூப்பிட்டு சீராட்டுவா. குழந்தை சிவகாமியும் அக்கா அக்கான்னு மழலை பேச்சுல சொல்லுவா. இப்படி ஆரம்பிச்ச அந்த குழந்தைகளின் சிநேகமும் நாளுக்கு நாள் வளர்ந்து வந்தது. ஆயனர் காட்டுக்குள்ள போய் வீடு கட்டிக்கிட்டு வசிக்க தொடங்கிய பிறகு கமலி அடிக்கடி அங்க வந்து மாசக்கணக்குல தங்கியிருப்பா. சிவகாமி ஆட்டம் பயிலும் போதெல்லாம் கமலி அவ எதிரில இருந்து இமை கொட்டாம பாத்துக்கிட்டு இருப்பா. அவளுடைய ஆட்ட திறமைய பாராட்டுவா. என் தங்கச்சிக்கு இணை ஈரேழு பதினாலு உலகத்திலையும் கிடையாதும்பா. ஆயனருக்கு அடுத்தபடியா சிவகாமிக்கு ஆட்டக்கலையில ஊக்கமளிச்சவ கமலின்னு தான் சொல்லணும். கமலியின் தகப்பனார் காஞ்சியில பெயர் பெற்ற குதிரை வியாபாரி. அரேபியா முதலான வெளி தேசங்கள்ல இருந்து அவர் குதிரைகளை வர வைப்பாரு. mamallapuram த்து துறைமுகத்துல கப்பல்ல வந்து குதிரைகள் இறங்கும். அந்த குதிரைகளை காஞ்சிக்கு கொண்டு வருவாரு. முதல்ல அரண்மனை குதிரை லாயத்தின் தலைவரும் பல்லவ சைன்யத்தின் குதிரைப்படை தலைவரும் வந்து புதிதாக வந்திருக்கும் குதிரைகளை பார்ப்பாங்க. அவங்க தங்களுக்கு வேண்டியவற்றை வாங்கி கொண்டது போக மற்ற குதிரைகளைத்தான் பொது ஜனங்களுக்கு விற்கலாம். இதன் காரணமா அரண்மனை குதிரை லாயத்தின் தலைவர் அடிக்கடி கமலியின் தந்தையை சந்திக்கிறதுக்காக அவருடைய வீட்டுக்கு வர்றதுண்டு. சில சமயம் அவர் கூட அவருடைய மகனும் வருவான். அந்த வாலிபன் பெயர்தான் கண்ணபிரான். தந்தைமார்கள் இருவரும் குதிரை பரிவர்த்தனை விஷயமா பேசிக்கிட்டு இருக்கையில மகனுக்கும் மகளுக்கும் இடையில இதய பரிவர்த்தனை நடந்துகிட்டு இருந்தது. இரு குடும்பத்தாருக்கும் விஷயம் தெரிஞ்சப்போ கண்ணபிரானுக்கும் கமலிக்கும் கல்யாணம் செய்து வைத்தாங்க. இது நடந்து ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஒன்றரை வருஷமும் சிவகாமியும் கமலியும் சந்திக்கலைனாலும் அவங்க ஒருத்தரை ஒருத்தர் நினைக்காத நாள் கிடையாது.
இரவு உணவுக்கு பின் ஆயனரும் அரண்மனையின் அஸ்வபாலரும் வாசல் திண்ணையில காத்தோட்டமா படுத்துக்கிட்டு யுத்த நிலைமைய பத்தி பேசத் தொடங்கினாங்க. வீட்டுக்குள்ள அரண்மனை பூந்தோட்டத்தை அடுத்திருந்த அறையில சிவகாமியும் கமலியும் படுத்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க யுத்தத்தை பத்தி பேசல. கமலியின் இல்வாழ்க்கை தான் அவங்க சம்பாஷணையில முக்கிய விஷயமாய் இருந்தது. இடையிடையில கலீர் கலீர்னு அவங்க குதூகலமா சிரிக்கும் சத்தமும் கேட்டது. இரவு ஒன்றரை ஜாமத்துக்கு மேல ஆனப்போ வாசல் திண்ணையிலிருந்து ஆயனர், அம்மா சிவகாமி, உதயத்துக்கு முன்னால நாம புறப்படணும், பேசுனது போதும் தூங்குன்னாரு. கமலியும் சிவகாமியும் உடனே கண்ணை மூடிக்கிட்டு தூங்குறதுக்கு பிரயத்தனம் செய்தாங்க. கொஞ்ச நேரம் ஆனதும் சிவகாமி தூங்கிட்டதா நினைச்சுக்கிட்டு கமலி சத்தம் போடாம எழுந்திருந்து அந்த அறையின் ஒரு பக்கத்து கதவை திறந்துக்கிட்டு அடுத்த அறைக்குள்ள போனா. சிவகாமி கண்களை மூடிக்கிட்டு இருந்தாளே தவிர உண்மையில தூங்கல. அவளுடைய உள்ளத்துல எத்தனை எத்தனையோ எண்ணங்கள் அலை மேல் அலை எறிந்து தோன்றிக்கிட்டு இருந்தது. கமலிக்கு கண்ணபிரான் மேல காதல் உண்டான நாள்லிருந்து அவ தன்னுடைய அந்தரங்கத்தை எல்லாம் சிவகாமி கிட்ட அடிக்கடி சொல்றதுண்டு. ஆரம்பத்திலிருந்தே கமலியின் காதல் ஆனந்தமாயிருந்தது. எந்தவித துக்கமோ வேதனையோ அவ மனசுல ஏற்பட்டதில்ல. அந்த நாட்கள்ல அவளுடைய பேச்சு ஒரே குதூகலமாகவும் எக்களிப்பாகவுமே இருந்து வந்தது. கல்யாணத்துக்கு பிறகும் கூட அந்த தம்பதிகளின் இல்வாழ்க்கை அவ்விதமே குதூகலமாய் இருக்குதுங்கிறத இப்போ சிவகாமி தெரிஞ்சுக்கிட்டா. ஆனா தன்னுடைய காதல் மட்டும் ஏன் இவ்வளவு வித்தியாசமாய் இருக்கணும்? அதுல எத்தனை வேதனை, எத்தனை ஆத்திரம், எத்தனை கோபதாபம். கமலியின் குதூகலமான காதலுக்கும் தன்னுடைய வேதனைமயமான காதலுக்கும் உள்ள வித்தியாசத்தை எண்ணி பார்க்க பார்க்க தனக்கு தகுதியில்லாத இடத்துல காதலை செலுத்தியதுதான் தன்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் காரணம்னு சிவகாமிக்கு தோணுச்சு. அவரோ பெரிய சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனத்துக்கு உரியவர், நாமோ கல்லில் உளியினால் வேலை செய்யும் சிற்பியின் மகள். அவருடைய காதலுக்கு நாம ஆசைப்படுறது பெரிய பிசகுதானே. ஆனா இந்த பிசகுக்கு காரணம் யாரு? இந்த ஏழை சிற்பியின் மகளை தேடிக்கிட்டு அவர்தானே வந்தாரு. ஒரு கவலையும் இல்லாம காட்டுல துள்ளி விளையாடும் மானை போல குதூகலமா ஆடி பாடிக்கிட்டு இருந்த அபலை பெண்ணின் உள்ளத்துல அவர்தானே ஆசை தீய மூட்டினாரு. ஆஹா, அந்த ஆசையானது இப்போ இப்படி பெரு நெருப்பா மூண்டுடுச்சே. உடம்பையும் உள்ளத்தையும் இப்படி தகிக்குதே. கொஞ்ச நேரம் புரண்டு பார்த்தும் தூக்கம் வராமல் போகவே சிவகாமி படுக்கையை விட்டு எழுந்தா. அந்த அறையின் பின்புற சுவர்ல இருந்த பலகணியின் மாடத்துல உட்கார்ந்தா. அவ எதிர்பார்த்தபடியே பலகணியின் வழியா பங்குனி மாதத்து இளந்தென்றல் ஜிலு ஜிலுன்னு வந்துகிட்டு இருந்தது. அது சும்மா வரல. அரண்மனை பூந்தோட்டத்துல இருந்த செண்பக மரங்கள்ல நுழைந்தும் மல்லிகை செடிகளின் மீது தவழ்ந்தும் அந்த மலர்களின் இன்ப நறுமணத்தை அளாவி கொண்டு வந்தது. அவ்விதம் செண்பகமும் மல்லிகையும் கலந்து உண்டான சுகந்தமானது சிவகாமியின் உள்ளத்துல ஏதோ தெளிவில்லாத பழைய ஞாபகங்களை உண்டாக்குச்சு.
எத்தனை எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால ஜன்ம ஜன்மாந்திரங்கள்ல இதே விதமான நறுமணத்தை அவ நுகர்ந்தது போலவும், அந்த காலங்களிலும் இதே விதமான இன்ப வேதனை அவ மனசுல குடிகொண்டிருந்தது போலவும் மங்கிய நினைவுகள் உண்டாச்சு. தனது அன்பை கவர்ந்து உள்ளத்தை கொள்ளை கொண்ட ஆருயிர் காதலன் தனக்கு வெகு சமீபத்துல இருந்தும் அவனை அடைய முடியாம இருப்பது போலவும், இருவருக்கும் இடையில இன்னதென்று தெரியாத இடையூறுகள் முளைத்து பெரிய கரிய நிழல் உருவங்கள் எடுத்து நிற்பது போலவும் மனசுல பிரமைகள் உண்டாச்சு. அடுத்து என்ன நடக்குதுன்னு நாம அடுத்த அத்தியாயத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.